Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்து பிளவுஸ் கட்டிங் தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம வந்து இன்றைக்கி லைனிங் பிளவுஸ் தான் வந்து கட்டிங் போட போகிறதுக்கு எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு வந்து 3 கிளாத் வந்து நான் ஒட்டுக்கா எடுத்திருக்கேன். லைனிங் கிளாத் வந்து மூணையும் ஒட்டுக்கா அந்த மாதிரி வந்து போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு எப்பயுமே ஸ்லீவ் போர்ஷன் தான் வந்து கட் பண்ண போகிறோம். அதனால வந்து மூணையும் கரெக்டாக இந்த மாதிரி போட்டுட்டு ஸ்லீவுக்கு வந்து நம்ம எந்த அளவுக்கு விடுறோமோ அந்த அளவு வந்து விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே வந்து கொஞ்சம் அன்ஈவனாக இருக்குது, அதுவும் இல்லாமல் கரையாக இருக்குது. அந்த கரையை வந்து நம்ம எடுத்துடலாம். இது லைனிங் ப்ளவுஸ்க்கு தான் அப்படிங்கிறனால நம்ம வந்து மடிச்சு தைக்கிற அளவுக்கு ஒரு 1/4 இன்ச் அளவில் அந்த அளவுக்கு மட்டும் வந்து விட்டுடலாம். ப்ளவுஸோட உள் பக்கமாக திருப்பிக்கோங்க. அதுலேயும் கொக்கி பக்கத்தை கரெக்டாக எடுத்துக்கோங்க. அதை வந்து நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிற இடத்துல இந்த மாதிரி வச்சிடலாம். இப்போ இதே போல் வச்சுட்டு இந்த பிசுரெல்லாம் கரெக்டாக இப்படி மேலே இருக்கிற மாதிரி திருப்பி விட்டுட்டு கரெக்டாக அந்த பிசுறு இருக்கிற இடத்துல ஒரு மார்க்கு, அதே மாதிரி இந்த சைட்லேயும் ஒரு 1/4 இன்ச் தள்ளி ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். இது வந்து சைடில் நமக்கு எக்ஸ்ட்ரா இதுக்கு. இது வந்து ரெடி அளவு. இப்போ ஆம்கோல் கிட்ட நம்ம வர அந்த குடஞ்ச பாகம் எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பிசுரை கரெக்டாக இப்படி திருப்பி விட்டுக்கோங்க. இந்த இடத்துல ஒரு மார்க்கு, அதுக்கப்புறமேல இது இப்படியே திருப்பி விட்டுட்டு அது மேலே ஒரு மார்க்கு. ரெண்டு சைட்லேயுமே அடியில் வர பிசுரை மட்டும் நம்ம கரெக்டாக எடுத்துட்டு இப்படி மார்க் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த கீழே இருக்கிற போர்ஷனை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். லைனிங் ப்ளவுஸில் நம்ம வந்து ஸ்லீவுக்கு கரை வந்து யூஸ் பண்ணாமலே வந்து ஸ்டிச் பண்ணுறது பரவாயில்லை. ஏன்னா ஒரு சில ப்ளவுஸ் வந்து நம்ம தண்ணியில் போட போட நமக்கு அது வந்து இழுத்த மாதிரி இருக்கும். அதுக்காக தான். இப்போ இந்த சைடும் கட் பண்ணியாச்சு. இப்போ குடஞ்ச பாகம் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு பீஸ் மட்டும் தனியாக எடுத்துடுறேன். இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கிற பிளேஸில் கரெக்டாக அந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த இடத்துல சென்டருக்கு ஒரு கட் கொடுத்துக்கிறேன். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஸ்லீவ் வந்து கட் பண்ணியாச்சு. அடுத்து பேக் பார்ட் வந்து போட்டுக்கலாம். பேக் பார்ட் போடுறதுக்கு நம்ம அப்படியே இதை வந்து திருப்பி விட்டுறோம். எல்லாம் கரெக்டாக இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போட்டுட்டு கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு லைன் வந்து போட்டுக்கிறேன். ப்ளவுஸோட உயரம் வந்து எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்த்து மார்க் பண்ணிடலாம். இந்த மாதிரி அந்த டாட் போட்ட பக்கத்தையும் ஷோல்டரையும் மடித்தோம் அப்படின்னா ப்ளவுஸோட உயரம் வந்து வந்துடும். இப்போ அதை வந்து நம்ம இந்த இடத்துல மார்க் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து மேலே மார்க் பண்ண இடத்துல 2 லைன் வந்து நான் போட்டுறேன்.
ப்ளவுஸில் பேக் சைடோட சென்டர் பாயிண்ட் வந்து நம்ம மார்க் பண்ணணும். இந்த இடுப்பு பகுதி ரெண்டையும் வச்சு அதோட சென்டர் பாயிண்ட்டும், கழுத்து ரெண்டையும் இப்படி ஒன்றா வச்சு அதோட சென்டர் பாயிண்ட்டையும் மார்க் பண்ணிடுறேன். இப்போ இந்த மார்க் பண்ணனதை இந்த இடத்துல நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ மார்க் பண்ண இடத்துல கரெக்டாக வந்து இதே போல் வச்சுட்டு நெக் போர்ஷனை இப்படி வளைச்சு கொண்டு வரணும். இப்படி வளைச்சிட்டு ஷோல்டர் 1/4 இன்ச் தள்ளிக்கலாம். இந்த சைடில் 1/4 இன்ச்சும் இந்த சைடில் வந்து ரெண்டு சைடும் 1/4 1/4 இன்ச் வந்து தள்ளிடுறேன். இப்போ நம்ம இப்படி வச்சாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெடி அளவுக்கிட்ட நம்ம இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னாலுமே நமக்கு இந்த மாதிரி வந்து நெக் வந்து கரெக்டாக வந்துடும். நம்ம லைட்டாக வந்து இந்த சைடில் இப்படி வந்து கொண்டு வந்து வைக்கிறோம், அதனால தான் வந்து நமக்கு அது கொஞ்சம் உள்ளே வந்து வருது. இது மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து எப்படி அளவு வந்து விடாமல் விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அப்போ எக்ஸ்ட்ரா கழுத்து வந்து வந்துடாதா அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கலாம். கரெக்டான அளவில் தான் வந்து வரும். இப்போ ஆம்கோல் வளைவு எடுத்துடலாம். ஆம்கோல் வளைவுக்கு கரெக்டாக இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த 3 இடத்துல உங்களோட கை விரல் வச்சுட்டு 3 இடத்துல நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இது வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்கு, இது வந்து ரெடி அளவு, இது வந்து ஆம்கோல் வளைவுக்கு, இது கழுத்து போர்ஷன். அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் லைட்டாக படிமானமாக இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால இன்னும் கொஞ்சம் லைட்டாக நான் வந்து நெக் போர்ஷன் மட்டும் குடஞ்சிக்கிறேன். ஒரு சிலர் ரவுண்ட் நெக் கேட்பாங்க, ஒரு சிலர் you neck மாதிரி கேட்பாங்க. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இந்த பிளவுஸோட பேக் பார்ட் வந்து கட் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணிக்கலாம். கிராஸ் கட்டிங் தான், கிராஸில் நம்ம வந்து போட்டுக்கலாம். இதே போல் நீங்கள் வந்து கிராஸ் எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த கிராஸ் வந்து நமக்கு இப்படி வந்து கார்னர் வந்து கரெக்டாக இருக்கணும், கார்னர் பேஸ் பண்ண மாதிரி.
இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நெக் போர்ஷனை நான் வந்து மார்க் பண்ணிடுறேன். அடுத்தது ஷோல்டர், அடுத்து சைடில் இந்த சைடு வர அளவு ஒரு 1/4 இன்ச் மட்டும் நகர்த்திட்டு கீழேயும் ஒரு 1/4 இன்ச் தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். மேலேயும் ஒரு 1/4 இன்ச் ரெண்டு சைடும் வந்து விட்டுட்டு எக்ஸ்ட்ராவாக இந்த சைடில் வந்து நம்ம வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஆம்கோல்லேருந்து மேலே தள்ளி ஒரு 1/4 இன்ச்சும் கீழே பட்டியிலேருந்து கீழே தள்ளி ஒரு 1/4 இன்ச்சும் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இந்த சைடு ஆம்கோல் வளைவுமே வந்து எடுத்தாச்சு. இந்த பிளவுஸோட முன் உயரம் வந்து எடுத்துக்கலாம். ஷோல்டர் வந்து சென்டராக வச்சுட்டு அப்படியே மேலேருந்து கீழே கொண்டு வந்து இந்த இடத்துலையும் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு விட்டுட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம வந்து என்னென்ன கிராஸ் பண்ணி போட்டிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதெல்லாமே நம்ம வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். முன்கழுத்து கஸ்டமர் லைட்டாக வந்து இறக்கம் கேட்டிருக்காங்க. லைட்டாக மட்டும் இந்த மாதிரி குடஞ்சி வச்சுருக்கேன் நான். இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம வந்து மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணுறது. நம்ம வச்சிருக்கிற அளவு ப்ளவுஸ் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நமக்கு செக் பண்ண தெரியணும். இப்போ நம்ம ஃப்ரண்ட் பார்ட் வந்து கட் பண்ணியாச்சு. பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டையும் ஒன்றா வச்சு பார்த்துக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் ஷோல்டர் நேர் இப்படி மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ மேலே இருந்து கீழே வரையும் பார்த்தோம் அப்படிங்கிறப்ப நமக்கு இந்த சைடு ஜாயின் பண்ணுற இடம், இந்த ஆம்கோல் எல்லாமே வந்து கரெக்டாக தான் வருது. அதே மாதிரி இந்த சைடும் நமக்கு வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சேம் ஒரே அளவில் தான் வந்து இருக்குது. இந்த இடம் மட்டும் நம்ம லைட்டாக வந்து இன்னும் கொஞ்சம் குடஞ்சி வெட்டிக்கலாம். இதே போல் வச்சு பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு சைட் ஜாயின் பண்ணுறப்ப அந்த ஆம்கோல் கிட்ட ப்ளஸ் போட்ட மாதிரி கரெக்டாக வந்து வரும். இப்போ பாருங்க கரெக்டாக இருக்குது. அடுத்தது இதுக்கான பட்டி வந்து கட் பண்ணிக்கலாம். பட்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த இருக்கிற அளவை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமே நம்ம மெஷர்மெண்ட் வச்சுட்டு நம்ம லைனிங் கிளாத் வச்சு தைச்சதுக்கப்புறமேலு கரெக்டான அளவை அதில் வந்து நம்ம பிளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து கொக்கி பீஸ்க்கும் வி பீஸ்க்கும் இந்த இடத்த வந்து நம்ம கொக்கி வி பீஸ்க்கு வந்து எடுத்துக்கலாம். எனக்கு மொத்தமாக வந்து 3 பீஸ் வந்து தேவைப்படும். மிஷின்லேயே ஊக்கு கட்டுறோம் அப்படிங்கிறனால.
இந்த மீதி இருக்கிற இந்த கிளாத்தை நம்ம கிராஸ் பீஸ்க்கு எடுத்துக்கலாம், இல்லை மடிச்சு தைக்கிறனாலும் வந்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸி தான் நம்ம வந்து ப்ளவுஸ் கட்டிங்கு. இப்போ இது வந்து நம்ம அப்படியே மெயின் கிளாத்தில் போட்டு கட் பண்ணிக்கிறது தான். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.